வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் பாண்டிச்சேரியில் அண்ணா சாலையும் ரங்கப்பிள்ளை ஸ்ட்ரீட்டும் கட் பண்ணுற இடத்துல வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கிற அபிராமி எலக்ட்ரிக்கல்ங்கிற ஒரு சின்ன கடைக்கு ஒரு பல்பு வாங்கிறதுக்காக போனேன். ஒரு வீட்டில் ஒரு பல்பு தேவையாக இருந்தது, அதனால் அதுக்காக ஒரு பல்பு வாங்கிறதுக்கு போனேன். போயிட்டு நான் கேட்ட கேள்வி, விலை கம்மியாக ஒரு பல்பு கொடுங்க, சிம்பிள் நார்மல் ஒரு எனி அன்பிராண்டடாக இருந்தாலும் ஓகே, ஃபார் டெம்பரரி பர்பஸ் எனக்கு ஒரு பல்பு வேணும் என்ன. கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே காசு தான் சார், நீங்கள் இந்த பிராண்டடை பாருங்கள், அன்பிராண்டடை பாருங்கள் நாங்கள். அன்பிராண்டட் ஒன்று காமிச்சாங்க, அதில் பிரைட்னஸ்ஸே இல்லை. சரி பிராண்டட் ஒன்று கொடுங்க என்னோட கிராம்ப்டன் கம்பெனியோட ஒரு நைன் what LED bulb ஒன்று கொடுத்தாங்க. அதான் இந்த நைன் what LED bulb கொடுத்தாங்க. ஸோ அதை ஆன் பண்ணி காமிச்சாங்க, நல்லா பிரைட்டாக இருந்தது. ஓகே ஃபைன், எவ்வளோ அமௌண்ட் நான் பே பண்ணணும்னு கேட்டேன். ஏன்னா அந்த கடைக்கு நான் கொஞ்சம் அடிக்கடி ஏதாவது எலக்ட்ரிக்கல் தேவை இருந்தால் அங்கே போவேன். ஏன்னா ரீசனபிள் ரேட் சொல்லுவாங்க, ரொம்ப கூட்டம் இருக்காது. ஏன்னா நல்ல கடைகளில் கூட்டம் இருக்காதுங்கிறதுக்காக ஒரு எக்ஸாம்பிள், கூட்டம் இருக்காது. அங்கே நம்ம போனோம்னா டக்குன்னு வாங்கிட்டு வந்துடலாம், பக்கத்துலேயே இருக்குதுங்கிற இந்த காரணங்களுக்காக அங்கே போவேன். ஸோ இவங்க ஏதோ ஒரு அமௌண்ட் சொல்ல போகிறாங்க என்னொன்று, சார் எயிட்டி ருபீஸ் கொடுங்கன்னாங்க. நானும் எதுவும் பார்கெயின் பண்ணல, என்னடா ஒரு எயிட்டி ருபீஸ்க்கு போய் பார்கெயின் பண்ணுறதா அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க என்ன பல்பை வாங்கிட்டேன். கிராம்ப்டன் இது இதோட எம்ஆர்பி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு வீட்டில் வந்த பிறகு பார்த்தேன். இது பிப்ரவரி மாதம் இதை மேனுஃபேக்சர் பண்ணிக்கிறாங்க. இதோட எம்ஆர்பி வந்து ஒன் ஃபிஃப்டின்னு போட்டிருக்குது. ஸோ ஜஸ்ட் ஒரு திங்க் பண்ணி பாருங்களேன், இந்த பல்பை நான் ஒரு பெரிய கடையில் பில்லெல்லாம் போட்டு வாங்குகிற கடையில் போய் வாங்கியிருந்தேன் ஏன்னா பில்லு போட்டு ஜிஎஸ்டி போட்டு ஒரு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டு எனக்கு இந்த பல்பை கொடுத்துருப்பாங்க, ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபா தள்ளுபடியில். இல்லை இன்னும் பெரிய கார்ப்பரேட் வணிக வளாகங்களுக்கு போயிருந்தேன்னா இதில் ஆஃபர் ஒன் ப்ளஸ் ஒன் வாங்கினீங்கன்னா சார் உங்களுக்கு இன்னொரு பல்பு கொடுப்போம் சார்னு ஏதாவது ஒரு பல்பு நமக்கு எல்லாம் கொடுத்துருப்பான். ஸோ இதெல்லாம் இல்லாமல் ஒரு சிம்பிளாக ஒரு நார்மல் கடை, நம்ம ஊர் கடை, அங்கே போயிட்டு இந்த பல்பை வாங்கும்போது செவன்ட்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட். இதில் இதில் ஆச்சரியம் என்னன்னா, ஒருவேளை இந்த கம்பெனிகள்லாம் வேணும்னே ரொம்ப அகடத்தகடாக எம்ஆர்பி கோட் பண்ணி அதை இந்த மாதிரி வணிகத்துக்கு ஊக்கப்படுத்துகிறாங்களா இல்லை? ஏன்னா இப்போ ஒரு அவங்க ஒரு கடையில் இதை எயிட்டி ருபீஸ் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு அட்லீஸ்ட் இந்த பல்பில் பத்து ரூபா மினிமம் லாபம் இல்லாமல் கொடுக்க மாட்டாங்க. அப்போ இதோட பர்ச்சேசிங் காஸ்ட்டு என்ன? அப்போ ஏன் இந்த மாதிரி கம்பெனிங்க ரொம்ப ஹையாக ஒரு டிமாண்ட் க்ரியேட் பண்ணுறாங்க? இதெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கணும்.
அதனால் சின்ன கடைகளுக்கு போங்க. குறிப்பாக எலக்ட்ரிக்கல் பாண்டிச்சேரியில் வாங்குறவங்க ஒரு முறை இந்த அபிராமி எலக்ட்ரிக்கலையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆஹ் அண்ணா சாலையில் இருக்குது, வெஸ்ட் ஃபேஸிங். இந்த டெம்போ ஸ்டாண்ட்லாம் இருக்கும், அங்கே இருக்கும். சின்ன கடை, ரீசனபிள் ரேட். நான் ஒரு ஃபேன் வாங்கியிருக்கிறேன் அவங்கள்ட்ட, நல்லா ஓடிட்டுருக்குது. இன்னும் சில எலக்ட்ரிக்கல் ஐட்டங்கள் வாங்கியிருக்கிறேன், நல்லா இருக்குது. இது நான் கேட்காமையே அந்த அம்மா அந்த கடையில் இருந்தவங்க சொல்கிறாங்க, இதுக்கு ஒன் இயர் வாரண்டி இருக்குது சார், ஏதாவது பிரச்சனைன்னா வாங்க என்று சொல்லி. ஸோ இந்த மாதிரி நல்ல கடையை ஊக்கப்படுத்துவோம், வைஸ் கன்சியூமராக இருப்போம், நல்ல நுகர்வோராக இருப்போம். வாழ்க வளமுடன்.